எட்டு வயசுல சாராவுக்கு நடந்த ப*யங்கரம், உயிர் பழைச்சதே அதிசயம், அவ்வளோ பேசுனாங்க. இந்த மாதிரியா விஜே அர்ச்சனா பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை வந்துட்டு எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ முன்னணி தொகுப்பாளினியாக இருக்கிற அர்ச்சனா பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகள் குறித்து இப்போ ரீசெண்ட் ஒரு பேட்டியில் கண்கலங்க பேசியிருக்கிறாங்க. அதில் தன்னுடைய மகள் ஜாரா பதினாறு வயசில் அதிக மெச்சூர்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா பலருமே திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அப்படி மெச்சூராக இருக்கிறதுல என்ன தப்பு இருக்குது இந்த மாதிரியாவும் அர்ச்சனா பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. அதோட ஜாரா இவ்வளோ மெச்சூர்டானதுக்கு காரணம் அவள் சின்ன வயசுலேயே அனுபவித்த கொடுமைகள் தான். எட்டு வயசுல பயங்கரமான ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதில் ஜாராவா உயிர் பிழைச்சதே பெரிய விஷயம். இந்த மாதிரியா எமோஷ்னலாக அர்ச்சனா பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஜாரா பார்த்தீங்கன்னா அம்மா எட்டடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயும் அப்படிங்கிறது போல் அம்மாவுக்கு கொஞ்சம் கூட சளைக்காம ஒவ்வொரு இடத்துலையுமே தெளிவான உச்சரிப்போட பார்த்தீங்கன்னா அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க அம்மாவோட சேர்ந்தே பார்த்தீங்கன்னா நிறைய ஷோஸ் எல்லாமே கூட தொகுத்து வழங்குறாங்க. அதை ஒரு தரப்பினர் பாராட்டிக்கிட்டு இருந்தாலுமே இன்னொரு தரப்பினர் பார்த்தீங்கன்னா அதை வச்சே கிண்டல் பண்ணிட்டு வரதையும் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதனால் மனநொந்து போன அர்ச்சனா பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரீசன்ட் பேட்டியில் கண்கலங்க பேசியிருக்கிறாங்க. அதாவது என்னுடைய மகளை குறித்து பலருமே கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஜாராவுக்கு பதினாறு வயசுல அறுபது வயசு பெண்ணுக்கு இருக்கக்கூடிய மெச்சூரிட்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரியா கேட்குறாங்க. அதுக்கு நான் கேட்குற கேள்வி ஒன்றே ஒன்று தான், அறுபது வயசுலையும் மெச்சூர் இல்லாமல் இருந்தால் தான் தப்பு. அது என்ன பதினாறு வயசுல அதிகமாக மெச்சூர்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா எல்லாரும் கேட்குறாங்கன்னு சொல்லி எனக்கு புரியல. அதே நேரத்தில் ஜாரா வாழ்க்கையில் அனுபவித்த கொடுமைகள் அதிகமானது. அவ பிறந்த ஒன்பதாவது நாள் அவருடைய அப்பா இராணுவத்துக்கு வேலைக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறமா நானும் என்னுடைய அம்மாவும் தான் குழந்தைய பார்த்துக்கிட்டோம். எந்த ஆணோட துணையும் இல்லாமல் தான் நாங்கள் பெண் பிள்ளைய வளர்த்துட்டு வந்தோம். அதுக்கப்புறமா எட்டு வயசுல ஒரு பயங்கரமான ஒரு ஆப்ரேஷன் ஜாராவுக்கு பண்ணப்பட்டுச்சு. அந்த நேரத்தில் ஜாரா உயிர் பிழைச்சதே பெரிய விஷயம். டாக்டர்கள் அவள் உயிர் பிழைக்கவே மாட்டா அப்படிங்கிற மாதிரியா தான் சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் அவள் போராடி அந்த நேரத்தில் உயிர் பிழைத்தா. அதுக்கப்புறமா சமுதாயத்தில் அவள் பார்க்குற விஷயங்கள் அவ்வளோ ஒரு வலி நிறைந்ததாக இருக்குது. நான் தொகுப்பாளனியாக வேலைக்கு சேர்ந்த புதுசில் எங்களுடைய குடும்பத்தை சார்ந்த பலர் எங்களை எவ்வளோ கேவலமாக பேசினாங்க அப்படிங்கிறது எனக்கு தான் தெரியும். ஒரு பொம்பளை புள்ள பவுடரை பூசிக்கிட்டு வெக்கமே இல்லாமல் இப்படி கேமரா முன்னாடி போய் நிற்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க இன்னைக்கு ஒரு செல்ஃபி எடுக்கட்டுமா அப்படிங்கிற மாதிரியா வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி சமுதாயத்தில் எத்தனையோ பேர் ஒரு பெண்கள் வேலைக்கு வெளியே போனால் பலவிதமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்து வளர்ற ஜாரா அதுக்கு தகுந்த மாதிரியா அறிவோட இருக்கிறா. அதுதான் பலருக்கு இப்போ பிரச்சனையாக இருக்குது. இந்த மாதிரியா அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்துட்டு ரொம்பவே எமோஷ்னலாக கண் கலங்க பேசியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இணையத்தில் படு வைரலாக போயிட்டுருக்குது. So anyway Archana and Zaara குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.